வணக்கம் நண்பர்களே. ஒருமுறை கைலாய மலையில் அன்னை பார்வதி ஆழ்ந்த சிந்தனையுடன் அமர்ந்திருந்தார். பூலோகத்தில் நடக்கும் நிகழ்வுகளைக் கண்டு அவர் மனம் கலங்கியிருந்தது. தன் பதியான சிவபெருமானிடம், சுவாமி, இந்த உலகில் மனிதர்கள் செய்யும் பாவங்களிலேயே பெரும் பாவம் எது? எந்த பாவத்தை செய்பவர்களுக்கு இந்த ஜென்மத்திலேயே தண்டனை கிடைக்கிறது என்று கேட்டார். அதற்கு புன்னகைத்த சிவபெருமான், தேவி, மனிதன் அறியாமையால் பல பாவங்களை செய்கிறான். ஆனால் அவன் செய்யும் ஒரு மகா பாவம் இருக்கிறது. அதை செய்பவர்கள் என் தண்டனையிலிருந்து ஒருபோதும் தப்ப முடியாது. அவர்களின் சந்ததி கூட அதன் விளைவுகளை அனுபவிக்கும். அந்த பாவம்தான் என்ன, அதன் விளைவுகள் என்ன என்பதை விளக்க நான் உனக்கு பூலோகத்தில் நடந்த ஒரு உண்மை கதையை கூறுகிறேன். இந்த கதையை கேட்பவர்கள் வாழ்வில் ஒருபோதும் துன்பப்பட மாட்டார்கள். அவர்களின் குடும்பம் செழிக்கும். அதனால் நீயும் இந்த கதையை கேட்கும் என் பக்தர்களும் கவனமாக கேளுங்கள் என்றார். சிவபெருமான் தன் தெய்வீக குரலில் கதையை சொல்லத் தொடங்கினார். ஒரு செழிப்பான கிராமத்தில் சோமசுந்தரம் என்ற ஒரு பெரியவர் வாழ்ந்து வந்தார். தன் மனைவியை இழந்து பல ஆண்டுகள் ஆகிவிட்டது. அவருக்கு ரமேஷ், சுரேஷ் என்ற இரண்டு மகன்கள் இருந்தனர். இருவருக்கும் திருமணமாகி இரண்டு மருமகள்களுடன் கூட்டு குடும்பமாக வசித்து வந்தனர். சோமசுந்தரம் தன் வியர்வையை சிந்தி ரத்தத்தை நீராக்கி உழைத்து ஒரு பெரிய வீட்டை கட்டி நல்ல நில புலன்களை சம்பாதித்து தன் பிள்ளைகளுக்கு அளித்தார். ஆரம்பத்தில் அந்த வீடு சொர்க்கம் போல இருந்தது. சோமசுந்தரம் அந்த வீட்டின் ஆணி வேராக இருந்தார். பேர குழந்தைகளுக்கு கதை சொல்வதும், மகன்களுக்கு விவசாயத்தில் எப்போது விதைக்க வேண்டும், எப்போது அறுவடை செய்ய வேண்டும் என்று தன் அனுபவ அறிவால் ஆலோசனை வழங்குவதும், மருமகள்களுக்கு வழிகாட்டுவதுமாக அந்த வீட்டின் தெய்வமாகவே அவர் திகழ்ந்தார். அவர் ஆசியால் அந்த வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் நிறைந்து வழிந்தது. மகன்கள் தந்தையின் சொல்லை தட்டாமல் நடந்தனர். ஆனால் காலம் செல்ல செல்ல மருமகள்களின் குணம் விஷம் போல் மாறத் தொடங்கியது. ஒரு நாள் சமையல் அறையில் மூத்த மருமகள் இளையவளிடம், என்ன இது, இந்த கிழவருக்கு தினமும் ஒரு வைத்தியம், பத்திய சாப்பாடுன்னு நம்ம உயிரே போகுதே. ராத்திரி முழுக்க இருமிக்கிட்டே வேற இருக்காரு, நிம்மதியா கூட தூங்க முடியல என்று கூறுகிறாள். அதற்கு இளையவளோ, ஆமாக்கா, நீங்கள் சொல்வது சரிதான். நம் வீட்டிற்கு சொந்தக்காரங்கள் வந்தா கூட அசிங்கமாக இருக்கிறது. அவர் எங்கேயாவது ஒரு முதியோர் இல்லத்தில் போய் சேர்ந்து விட்டால் நமக்கு நிம்மதி. இந்த சொத்து எல்லாம் தான் நம்ம பேரில் இருக்கிறதே. இனிமேல் இவரால் நமக்கு என்ன பிரயோஜனம் என்று நஞ்சை கக்கினாள். இந்த நஞ்சு எண்ணம் மெல்ல மெல்ல அவர்களின் கணவர்களிடமும் பரவியது. மனைவியரின் பேச்சை கேட்டு தாய்ப்பால் குடித்ததை மறந்த மகன்கள் தந்தையை ஒரு பெரும் சுமையாக கருத தொடங்கினார்கள். ஒரு நாள் இரவு சோமசுந்தரம் அதிகமாக இரும கோபத்துடன் வந்த மூத்த மகன் ரமேஷ், அப்பா, கொஞ்சம் சத்தம் குறைவாக இருமலாமே, குழந்தைகள் தூங்குவது கெட்டுப் போகிறது என்று கத்தினான். கண்களில் நீருடன் சோமசுந்தரம், எனக்கு முடியவில்லை அப்பா, வயசாகிவிட்டதல்லவா என்றார். உடனே இளையவளோ, வயசானால் இப்படியா அடுத்தவர்கள் தொந்தரவு செய்வது? நீங்கள் இருப்பதென்றால் இந்த வீட்டில் இருக்காதீர்கள், எங்களுக்கு நிம்மதியே போய்விட்டது என்றாள். அந்த கொடிய நாளும் வந்தது. மகன்களும் மருமகள்களும் சோமசுந்தரம் முன்பு வந்து நின்றனர். இளைய மகன் தலையை குனிந்தபடி, அப்பா, நீங்கள் சிறிது நாள் காசிக்கு போய்விட்டு வாங்களேன், நாங்கள் பணம் தருகிறோம் என்றான். சோமசுந்தரம் நெஞ்சில் இடி விழுந்தது போல் அதிர்ந்து போய், என்னப்பா சொல்றீங்க? இது நான் ரத்தத்தை நீராக்கி கட்டிய ஒரு வீடு, உங்களை ஆளாக்கிய வீடு, இங்கே இருந்து என்னை போக சொல்கிறீர்களா என்று கதறினார். மருமகள்களோ கடுமையாக, ஆமாம், போகத்தான் சொல்கிறோம், நீங்கள் பெரிய பாரமாகிவிட்டீர்கள், முதலில் கிளம்புங்கள் என்று கூறி மகன்களின் துணையுடன் அவரை வலுக்கட்டாயமாக வாசலுக்கு தள்ளினார்கள். அவர் அணிந்திருந்த வேட்டி சட்டையுடன் அந்த நடு இரவில் தெருவில் அனாதையாக விடப்பட்டார். தெருவில் நின்று அந்த வீட்டையே பார்த்து, இறைவா, என் பிள்ளைகளுக்காக நான் இன்று இந்த நிலைமையில் நிற்கிறேனே, நான் என்ன பாவம் செய்தேன் என்று நெஞ்சில் அடித்துக்கொண்டு அழுதார். பசியும் துக்கமும் அவரை வாட்ட ஊருக்கு வெளியே இருந்த ஒரு பாழடைந்த சிவன் கோவிலின் மரத்தடியில் மயங்கி விழுந்தார். அவர் மயங்கி கிடந்தபோது கருப்பு நிறத்தில் தெய்வீக கலை பொருந்திய ஒரு நாய் அங்கே வந்தது. அதன் கண்களில் ஒருவித ஞான ஒளி தெரிந்தது. அது ஒரு சாபம் பெற்ற கந்தர்வ இளவரசன். தன் தந்தை மன்னனை அவமதித்த காரணத்தால் நாயாக பிறந்து எப்போது ஒரு பெற்றோருக்கு தன்னலமின்றி சேவை செய்கிறேனோ அப்போது சாப விமோசனம் கிடைக்கும் என்ற நிலையில் இருந்தது. அந்த நாய் தன் வாயில் கவ்வி வந்த ஒரு ரொட்டி துண்டை சோமசுந்தரத்தின் அருகே வைத்துவிட்டு அருகில் இருந்த குளத்தில் தன் உடலை நனைத்து வந்து அவர் முகத்தில் நீரை தெளித்தது. மெல்ல கண் விழித்த சோமசுந்தரம் அந்த நாயை பார்த்தார். நீ யாருப்பா? எனக்காக ரொட்டி கொண்டு வந்திருக்கிறாயா? மனிதனை விட நீ மிகவும் மேலப்பா என்று கண்ணீருடன் கூறி அந்த ரொட்டியை பங்கு போட்டு ஒரு பகுதியை அந்த நாய்க்கு கொடுத்தார். அன்று முதல் அந்த நாய் அவருக்கு துணையாகியது. தினமும் எங்கிருந்தாவது உணவு கொண்டு வரும். இரவில் குளிரில் அவர் நடுங்கும் போது அவர் மீது படுத்துக்கொண்டு கதகதப்பை தரும். சோமசுந்தரம் அதற்கு பைரவன் என்று பெயரிட்டார். மறுபுறம் சோமசுந்தரம் வீட்டை விட்டு வெளியேறிய நாள் முதல் அந்த வீட்டின் நிலை தலைகீழாக மாறியது. மகன்களின் செழிப்பான விவசாயம் அழிய ஆரம்பித்தது.
திடீரென்று வந்த பூச்சி தாக்குதலால் மொத்த பயிரும் நாசமானது. சோமசுந்தரம் இருக்கும்போது வேப்பிலையையும் சில மூலிகைகளையும் கலந்து ஒரு இயற்கை மருந்து தயாரிப்பார். அதை தெளித்தால் எந்த பூச்சியும் வராது. அந்த ரகசியம் மகன்களுக்கு தெரியவில்லை. லட்சக்கணக்கில் நஷ்டம் ஏற்பட்டது. வீட்டில் இருந்த நிம்மதி முற்றிலுமாக தொலைந்து போனது. மருமகள்கள் காரணமே இல்லாமல் ஒருவருக்கொருவர் சண்டையிட்டுக் கொண்டனர். பேரு குழந்தைகளுக்கு தாங்க முடியாத சில நோய்களும் வந்து சேர்ந்தது. ஒரு நாள் ரமேஷ் தன் தம்பியிடம், சுரேஷ், அப்பா இருந்திருந்தா இந்த பூச்சிக்கு என்ன மருந்து அடிக்கணும்னு கண்டிப்பாக சொல்லியிருப்பார். நாம் தவறு செய்து விட்டோம் என்று வருந்தினான். ஆனால் அகங்காரம் அவர்களை தடுத்தது. அவர்கள் ஒரு ஜோதிடரை சென்று பார்த்தார்கள். அவர் தீர்க்கமாக, உங்கள் வீட்டில் வாழும் தெய்வத்தை நீங்கள் வீட்டை விட்டு துரத்திவிட்டீர்கள். பெற்ற தந்தையின் கண்ணீரை விட பெரிய பாவம் இந்த உலகில் இல்லை. அவர் எங்கே இருந்தாலும் அவரை தேடி கண்டுபிடித்து காலில் விழுந்து மன்னிப்பு கேளுங்கள். இல்லையெனில் உங்கள் சந்ததியே அழிந்துவிடும் என்று எச்சரித்தார். உயிர் போனது போல் துடித்த மகன்களும் மருமகள்களும் பைத்தியம் பிடித்தது போல தங்கள் தந்தையை ஊர் முழுவதும் தேடி அலைந்தனர். பல நாட்கள் தேடுதலுக்கு பிறகு ஒருவன் அந்த பாழடைந்த கோவில் அருகே ஒரு பெரியவர் நாயுடன் இருப்பதை கூறினான். நால்வரும் ஓடோடி அங்கே வந்தனர். எலும்பும் தோலுமாக, ஆனால் முகத்தில் ஒருவித அமைதியுடன் அமர்ந்திருந்த சோமசுந்தரத்தை கண்டனர். அவருக்கு பக்கத்தில் பைரவன் விசுவாசமாக படுத்திருந்தான். அப்பா என்று கதறியபடியே ரமேஷும் சுரேஷும் ஓடிச் சென்று தந்தையின் காலில் விழுந்து அழுதனர். எங்களை மன்னித்து விடுங்கள் அப்பா, நாங்கள் மகா பாவிகள் என்று கதறினர். மருமகள்கள் இருவரும் அவர் கால்களை பிடித்துக்கொண்டு, உங்கள் அருமை தெரியாமல் நடந்துவிட்டோம். தயவு செய்து வீட்டிற்கு வாருங்கள். நீங்கள் இல்லாமல் நாங்கள் நரகத்தில் வாழ்கிறோம் என்று கண்ணீர் விட்டனர். ஒரு தந்தையின் பாசத்துடன் அவர்களை பார்த்த சோமசுந்தரம், எழுந்திருங்கள் பிள்ளைகளே, செய்த தப்பை உணர்ந்து விட்டீர்கள் அல்லவா? அதுவே போதும். நான் உங்களை மன்னித்து விட்டேன் என்று அவர்களை தூக்கி நிறுத்தினார். சோமசுந்தரம் தன் பிள்ளைகளை மன்னித்த அந்த தருணம் அங்கே ஒரு அற்புதம் நிகழ்ந்தது. பைரவன் உடலில் இருந்து ஒரு பிரகாசமான ஒளி கிளம்பியது. அந்த நாய் உருவம் மறைந்து தேவலோக இளவரசனை போன்ற ஒரு கந்தர்வன் தோன்றினான். அந்த கந்தர்வன் சோமசுந்தரத்தை வணங்கி, பெரியவரே, உங்களுக்கு நன்றி. என் தந்தையை அவமதித்த பாவத்தால் நாயாக பிறந்தேன். ஒரு பெற்றோருக்கு தன்னலமின்றி சேவை செய்தால் சாபம் தீரும் என்றார்கள். உங்கள் மூலம் நான் என் தந்தையை கண்டேன். உங்களுக்கு செய்த சேவையால் இன்று என் சாபம் நீங்கியது என்றான். பின்னர் பிள்ளைகளை பார்த்து, பெற்றோர்கள் வாழும் தெய்வம். அவர்களை அவமதித்ததால் தான் உங்கள் குடும்பம் கஷ்டப்பட்டது. உங்கள் தந்தை உங்களை மன்னித்ததால் உங்கள் பாவங்கள் இனி தொலைந்தது. இனியாவது அவரை பார்த்து கொள்ளுங்கள் என்று கூறி மறைந்தான்.
குடும்பம் மீண்டும் ஒன்று சேர்ந்தது. சோமசுந்தரத்தை மிகுந்த மரியாதையுடன் வீட்டிற்கு அழைத்து சென்றார்கள். அவர் வீட்டின் வாசலில் காலடி எடுத்து வைத்ததுமே பேரக்குழந்தைகள் மிகவும் சந்தோஷப்பட்டார்கள். அவர்களை பிடித்திருந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் கூட நீங்க தொடங்கியது. அடுத்த பருவத்தில் விவசாயம் 1000 மடங்கு லாபம் தந்தது. வீட்டில் மீண்டும் பழைய மகிழ்ச்சியும் செல்வமும் நிரம்பி வழிந்தது. இவ்வளவு கதையையும் கூறி முடித்த சிவபெருமான் பார்வதியை பார்த்து புன்னகைத்தார். தேவி, இப்போது புரிகிறதா? மனிதன் தன் வாழ்வில் ஒருபோதும் அவமதிக்க கூடாத, வீட்டை விட்டு துரத்தக்கூடாத 4 பேர் இருக்கிறார்கள் என்றார். பார்வதி தேவி ஆவலுடன், அவர்கள் யார் சுவாமி என்று கேட்க, சிவபெருமான் கம்பீரமான குரலில் கூறினார். முதலில் நம் தாய். 10 மாதம் சுமந்து தம் உயிரை பணயம் வைத்து உன்னை பெற்றெடுத்தவள் அவள். அடுத்ததாக தந்தை. உன் வாழ்விற்காக தன்னுடைய சுகங்களை தியாகம் செய்து வியர்வை சிந்தி உழைத்தவர். மூன்றாவது குரு. உனக்கு அறிவு கண்ணை திறந்து வாழ்க்கையை வழிகாட்டியவர். நான்காவது வீட்டில் உள்ள மற்ற பெரியவர்கள். தங்கள் அனுபவத்தால் ஒரு குடும்பத்தை காக்கும் ஆணி வேர்கள் அவர்கள். இந்த 4 பேரையும் மறந்தும் அவமதிக்காதீர்கள். அவர்களை கண்ணீர் விட வைப்பது தெய்வத்தையே கண்ணீர் விட வைப்பதற்கு சமம். யார் தங்கள் பெற்றோரை பாரமாக கருதி வீட்டை விட்டு துரத்துகிறார்களோ அவர்கள் வாழ்க்கையில் நிம்மதியை இழப்பார்கள். அவர்களின் சந்ததி தழைக்கவே தழைக்காது. அவர்களின் செல்வமும் ஆரோக்கியமும் அவர்களை விட்டு நீங்கிவிடும். எனக்கு கோடிக்கணக்கில் அபிஷேகம் செய்வதை விட வீட்டில் இருக்கும் பெற்றோரின் பாதங்களுக்கு சேவை செய்வது 1000 மடங்கு புண்ணியத்தை தரும். பெற்றோரை அவமதிப்பவர்கள் செய்யும் பாவத்திற்கு என் தர்மத்தின் கணக்கு புத்தகத்தில் மிக கடுமையான தண்டனைகள் எழுதப்பட்டிருக்கின்றன. அதிலிருந்து எவராலும் எந்த யுகத்திலும் தப்பவே முடியாது. இதுவே இந்த சிவனின் தீர்ப்பு என்றார். நண்பர்களே, இந்த கதையிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம் இதுதான். பெற்றோரை மதிப்போம், பெரியோர்களை போற்றுவோம், இறைவனின் அருளை பெறுவோம். நீங்கள் உண்மையான சிவபக்தராக இருந்தால் இந்த வீடியோவை லைக் செய்து கமெண்டில் ஹரஹர மகாதேவ் என்று எழுதுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரை உங்களையும் பார்த்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.